Hello everyone, welcome to Magic Wonderland. காலையிலிருந்து வெயில் எரிந்து கொண்டிருந்தது. Gautama Buddha அவரது சில சீடர்களுடன் ராஜகக நகரத்திற்கு அருகிலுள்ள மகாதேவ கிராமம் வழியாக நடைபயணம் செய்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு பயணத்திலும் புத்தர் கிராமங்களை கடந்து மக்களுக்கு வாழ்க்கையின் உண்மையை அறிவுறுத்துவதற்காக பேசிக் கொண்டிருப்பார். அந்த நாள் அவரது அருகில் இருந்த சீடர் ஆனந்தர், பகவனே, இந்த வெயிலில் சிறிது ஓய்வெடுக்கலாமா என்று கேட்டார். புத்தர் மெதுவாக சிரித்தார். மிக நன்று ஆனந்தா, இந்த ஆலமரத்தடியில் ஓய்வெடுக்கலாம் என்று கூறினார். அவர்கள் அமர்ந்ததையும் பார்த்துவிட்டு அருகிலிருந்த சேதுபதி என்ற மனிதன் கோபமாக நடந்து வந்தார். அவனுக்கு புத்தரிடம் எதிர்ப்பு இருந்தது. அவனுக்கு துறவிகள் எல்லாம் சோம்பேறிகள் என்ற அபிப்பிராயம். அவன் வந்தவுடனே தள்ளாடும் குரலில் கோபமாக கூறினான், ஏய் புத்தா, நீ என்ன செய்கிறாய் இங்கே? வேலை செய்யாமல் இப்படி வீணாக அமர்ந்து கொண்டிருக்கிறாய். மக்கள் உன்னிடம் ஏமாறிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு தெரியும் இல்லையா? உனக்காக மக்கள் நேரமும் பணமும் செலவழிக்கிறார்கள். ஆனந்தர் சீடராக அந்த வார்த்தைகளும் கேட்டதும் கோபமடைந்தார். ஆனால் புத்தர் அமைதியாக இருந்தார். அவர் பார்வையை மேலே தூக்கியும் இல்லாமல் கீழே குறைத்தும் இல்லாமல் சேதுபதியின் கண்களுக்குள் நேராக பார்த்தார். அந்த அமைதி அப்படி ஒன்றும் மனிதர் காணாத அமைதி. சேதுபதி மேலும் வேகமடைந்தான். உனக்கு எதற்கும் பதில் சொல்ல தெரியாதா? இல்லன்னா பீதியா? உன் முகத்தை பார், சிரிக்கிறியா? இது கேலி போல தெரியுது. புத்தர் மெதுவாக பேச ஆரம்பித்தார். சேதுபதி, உன் வார்த்தைகள் வெறுப்பும் கோபமும் கொண்டவை. நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். சேதுபதி குழப்பத்துடன், நீ என்ன கேட்க விரும்புகிறாய் என்றான். புத்தர் கேட்டார், ஒருவன் ஒருவனுக்கு பரிசு கொடுக்க விரும்பினால், ஆனால் அந்த பரிசை மற்றவன் ஏற்கவில்லை என்றால் அந்த பரிசு யாருக்கே உரியது? சேதுபதி சிறிது யோசித்து, அந்த பரிசு இன்னும் கொடுத்தவனுக்கே உரியது, ஏற்கப்படவில்லையே. புத்தர் சிரித்தார். அதுதான், உன் கோபத்தையும் விமர்சனங்களையும் நிந்தைகளையும் நான் ஏற்கவில்லை. எனவே அவை உன்னிடமே இருக்கின்றன. அந்த ஒரு வரி சேதுபதியின் உள்ளத்தை மாற்றிவிட்டது. அவன் வியப்புடன் பேச முடியாமல் நின்றான். அவனது முகத்தில் ஒரு மாற்றம் தெரிந்தது. கோபம் மாறி குழப்பமாக, பின்னர் மெதுவாக வெட்கமாக. நான் நான் தான் தவறாக இருந்தேன். நான் உங்களை நம்பவில்லை. ஆனால் உங்கள் அமைதி என் உள்ளத்தை குலைக்கிறது. புத்தர் மெதுவாக நடந்து வந்து சேதுபதியின் தோளில் கை வைத்தார்.
வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரும் துயரம் அனுபவிக்கிறோம். நம்முள் பலர் அதை மற்றவர்களிடம் செலுத்த முயல்கிறோம். ஆனால் உண்மையான ஞானம் அந்த துயர துயரங்களை உள்வாங்கி அமைதியாக இருப்பதில்தான் இருக்கிறது. சேதுபதி அவன் கண்களில் நீர் வழிந்து மண்ணில் மண்டியிட்டு சாஷ்டாங்கமாக வணங்கினான். மன்னிக்கவும், உங்களிடம் மனம் திறக்க நான் தயாராக இல்லை. ஆனால் இன்று என் வாழ்க்கை மாறுகிறது. புத்தர் கூறினார், மன்னிப்பு தேவையில்லை. விழிப்புணர்வு வந்ததே பெரும் சாத்தியம். அந்த விழிப்புணர்வுதான் பரம சத்தியம். அந்த நாள் மாலையிலே சேதுபதி புத்தரின் சீடராக வாழ தன்னை அர்ப்பணித்தான். இன்று நாம் எல்லோரும் ஒரு சேதுபதியாக இருக்கலாம். கோபம், கண்ணீர், குழப்பம் கொண்டவர்களாக. ஆனால் அந்த சேதுபதி புத்தரை பார்த்த ஒரு கணத்தில் மாற்றமடைந்தார். கோபத்தை மனதில் வைத்து வாழ்வது என்பது நீங்களே விஷம் குடித்து மற்றவர் இறக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது போலே. இதுவே புத்தர் நமக்கு விட்டுச் சென்ற வாழ்க்கை பாடம். உங்களது வாழ்வில் இந்த அமைதியை கொண்டு வாருங்கள். ஒரு வார்த்தை, ஒரு மௌனம், ஒரே ஒரு சிந்தனை உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். இந்த கதையால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக நான் நம்புகிறேன். இது போன்ற அமைதி மிக்க கதைகள் தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.